ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவுடைய கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே லாஸ்ட் வீடியோ வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்ல வியூஸ் போயிடுச்சு. ஸோ அது நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் இருக்கிற நோய்க்கான மருத்துவம் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னே உங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பாக மருத்துவ குறிப்புகள் வேணும்னா நம்ம சேனலில் இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என்னென்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த தழைலாம் கொடுக்கலாம், அது போல் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு தழை எழுதி உங்களுக்கு பிரித்து தழைலாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான பேர்லாம் போட்டு பெரிய வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் செரிமானம் ஆகிறதுக்கு இந்த தழை கூட ரொம்ப யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்லாம் சொல்லியிருக்கேன் பழைய வீடியோவில். அது முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ சேவலுக்கு பார்த்தோன்னா திடீர்னு சேவல் வந்து மூஞ்சில் ஃபுல்லாகவே ரத்த ஓட்டம் இல்லாமல் வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அப்படியே உடனே அது கட்டி பிடிச்ச மாதிரி புண்ணாகி சேவல் வந்து ரொம்ப சோர்வாகிடும். ஸோ இதுக்கு என்னென்னா வெள்ளம்னு சொல்லுவோம், அம்மன்னு சொல்லுவோம். இதுக்கு நீங்கள் நார்மலாக வெண்ணெய் இல்லைன்னா வாஸ்லின் இந்த மாதிரி ஒரு மருத்துவத்தை நீங்கள் பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சேவலுக்கு சொல்லக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சளி. இந்த சளி பார்த்தோன்னா மழை காலத்துலேயும் சரி, சேவல் ஏதாவது நம்ம சண்டை போயிட்டு வந்து ரெடி பண்ணாமல் இருந்தால் சளி பிடிச்சிக்கும். அந்த அப்படி சளியே இல்லைனாலும் மழை கால சீசனில் ஸ்டார்டிங் ஆகிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அசித்ரால்னு சொல்லிட்டு ஒரு டானிக் இருக்குது. அந்த டானிக்கு பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ திண்டு நீமு கத்திரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் இல்லை ஒரு எம்எல், ஒரு எம்எல் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லாம் போக வேண்டாம், ஃபைவ் ஃபைவ் எம்எல் கொடுத்தது நல்லது. ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நோய் வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட வருமுன் காப்பதே சிறந்தது. ஸோ அதனால் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு முன்கூட்டியே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து கொடுத்தது நல்லதுங்க. நெக்ஸ்ட் என்ன மெடிசன்னா, இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சேவல் வந்து ரொம்ப அடி வாங்கி நோய்பட்டு செத்து போயிடுது, இல்லை ஏதோ ஒரு ஃபால்ட் ஆகிடுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணால் சீசன் மாறுற சுச்சுவேஷனில் கோழிங்களுக்கும் சரி, கோழி குஞ்சுகளுக்கும் சரி, சேவலுக்கும் சரி, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து நீங்கள் அந்த லிக்ஸான் பவுடரை நல்லா தண்ணியில் கலக்கி கொடுத்தாவே செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஐ மீன் என்ன சொல்கிறது, நம்ம நல்ல ஒரு தயார் தண்ணி கொடுக்குற அளவுக்கு கோழி குஞ்சுக்கெலாம் ரொம்ப தடமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த பிரச்சனை அதிக சேவல் வச்சுட்டு பராமரிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த பேன் தொல்லை, சரிங்களா, நம்மையை போட்டு வாட்டி வதச்சிடும். ஸோ அதுக்காக இந்த பேன் அடை வச்ச கோழிக்கு அதிகமாக பேன் வர சதவீதம் அதிகங்க. சுத்தமில்லாத வாடியை வச்சிருந்தாலும் பேன் வர அதிகமாக இருக்குங்க. அதுபோல் மரத்துக்கடியில் நம்ம கோ சேலை சேவலையும் கோழி விட்டுருந்தாலும் பேன் வர வாய்ப்பு அதிகங்க. அதனால் இதுக்கு பார்த்தோன்னா நிறைய ரெண்டு மருத்துவம் இருக்குது. அதில் பார்த்தோன்னா இந்த கிளீனரு லிக்யூடு, அது இது நோட்டிக்ஸ் பவுட்ரு. அப்புறமா இதெல்லாம் கிடைக்கலாம் வசம்பை நல்லா இடித்து தண்ணியில் போட்டாலும் பேன் தொல்லை போயிடுங்க. இந்த நோட்டீஸ் பவுட்ரு என்ன பண்ணிங்கன்னா சேவல் மாதிரி கோழி மேலேயும் சரி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் எல்லாமே செத்துடும். இந்த பேனையும் தவிர்த்து இந்த உண்ணி மாதிரி ஒட்டிக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வேப்ப எண்ணெய் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தடவி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு மூணு நாள் தடவி விட்டாவே அது எல்லா உண்ணியும் செத்து போயிடும். ஓகேங்க, இதுக்கப்புறமா இந்த வீடியோ வந்து இன்னும் பேசினா லென்த்தாக போயிடும். ஸோ நாளைக்கு என்ன மெடிசன்லாம் சொல்ல போகிறேன்னா, சேவலுக்கு ஆணிக்கால், ஓகேங்களா? அப்புறம் உடஞ்ச கவுள் முள்ளுக்கு வந்து எந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், தலை சுற்றி நோய், ஓகேங்களா? இது போல் இந்த மூணு இதுக்குமே நான் உங்களுக்கு செய்முறையாக போடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆணிக்காலுக்குமே உடஞ்ச முள்ளுக்கு உடஞ்ச கவுளுக்கு எப்படிலாம் மருத்துவம் செஞ்சு அதை ரெடி பண்ணிக்க சொல்லிட்டு செய்முறையாக போட்டிருக்கேன். இருந்தாலும் நாளைக்கு ஒரு உங்களுக்கு பேஜ் மாதிரி க்ரியேட் பண்ணி போடுறேங்க. வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. அதுபோல் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புதுசாக வர தலைமுறைக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களையும் மற்றும் சந்தேகங்களையும் நம்ம கமெண்ட்ஸில் வந்து பதிவிடுங்க. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சேவல் நுணுக்கம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.